ஆதியே துணை.
மெய்யாக மெய்யாகவே சத்தியுகம் கோடி காலம் மக்களுக்கு வந்துள்ள சர்வ மூலம் மந்திர தெய்வீக மகாலிங்கராய் பகவான் சாலை ஆண்டவர்களே பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர் கரசேகாவி தொன்மறை புகழும் வேவே அருள்நடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி. இருபது நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, அதில் எதுவுமே சொல்ல முடியாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா பகுதியாக கூட சொல்ல வேண்டிய ரொம்ப நேரம் இருக்குது, காலம் இல்லை. ஏன்னா இருபது நிமிஷத்துலேயே ஒரு விஷயத்தை மெசேஜ் இது பண்ண முடியாது. இருந்தாலும் மெய்ன்றதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மெய் வேடம் வந்தாலே ரொம்ப சந்தேகமாயிடும், எல்லாமே வந்து ஒரு குழப்பம் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் அதாவது பேசுனா ஒரு தெளிவு வர மாட்டேங்குது. நானும் அதை முப்பது வருஷமாக அதை வந்து முயற்சி பண்ணி பாடுபட்டு எல்லாமே இது பண்ண தெய்வம் சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழம்னு சொன்னால் அது நான் வியாக்கரணம் பண்ணால் அது எலுமிச்சம்பழம்னு தெரியாது. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை அதாவது நீ அனுபவிச்சா மட்டும்தான் அது உண்மையாக இருக்கும். சொல்கிறவங்க எப்படி சொன்னாலும் இப்படியா நமக்கு அந்த சந்தேகம் இருக்கு இல்லையா, அதனால் அது நமக்கு தெரிய வராது. இப்போ அதனால் ஒரு சில நான் விஷயங்களை நம்ம அனுபவிக்கிறோம், அதை வச்சு நமக்கு ஒரு ஏன்னா இருக்க டைம் எதுன்னு சொல்ல முடியும். ஜாக்கிரதை, சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம்னு ஒன்று சொல்கிறாங்க, அஞ்சு சொல்கிறாங்க. ஜாக்கிரதைன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐம்புலன்களாம் பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, சுவைக்கிறது, உணர்வு, இது அஞ்சு தான் வந்து ஜாக்கிரதை. அதுக்கப்புறம் மனமும் இதோட சேர்ந்து வேலை செய்யுது. நம்ம எல்லாமே பழகிட்டு இருக்கு ஐம்புலனும், மனமும் அந்த தொடர்ந்து வேலை செய்யுது. இதுதான் வந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவாங்க. சொப்பனம்னு கேட்டிங்கன்னா ஒரு கனவு நிலை. இப்போ அதை கூட நான் அந்த சொப்பனத்தை நீங்கள் அனுபவிக்காத நான் கனவை பற்றி விளக்கம் சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? அப்போனான்னு கேட்டால் இது அஞ்சுமே உங்களுக்கு வேலை செய்யாது. பார்ப்பீங்களா கனவுல, கேட்பீங்களா, நுக இப்போ பூ எடுத்து வச்சா நுகருவீங்களா, இல்லை அங்கே உணர்வுமா, எதனா தெரியுமானா அப்போ நாம் ஒரு அந்த வேறு உலகத்துக்கு போயிட்டான். கனவுல ஏதோ சில காட்சிகள், அதாவது நல்ல கனவு வந்துன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதுவே கொஞ்சம் விபரீதமான கனவு வந்தால் ஆனால் நினைவு இருக்கும், இந்த மாதிரி சில காட்சிகள்லாம் வந்து போச்சு. அப்போ நம்ம தேகத்தில் உயிர் அப்போ எந்த இடத்துல போயிருக்கும்? கனவுன்ற இடத்துல. அப்போனா தேகத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். அப்போனா நமக்கு மட்டும் அந்த காட்சிலாம் தெரிய வருது. அப்போனா நம்ம ஒடுங்க ஆரம்பிக்கிறோம். அதான் ஒடுக்கம் விரிவு.
அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜ் போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா மனம் வேலை செய்யறதுனால தான் கனவு. அஞ்சு புலன்களும் கட்டாயிடுச்சு. பார்க்க மாட்டோம், கேட்க மாட்டோம், நுகர மாட்டோம், இந்த இது எதுவுமே இருக்காது, சுவைக்க மாட்டோம், உணவு வச்சா கூட தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் மனம் மட்டும் வேலை செய்யும். நிறைய பேர் இப்போ என்ன தூக்கமே வர மாட்டேங்குதுன்ற பழைய பணக்காரர்கள் பெரிய பிரச்சனையாக இருந்தால் தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனால் மெய்வெளியில் எடுத்தோடனே தூக்கம் வரும் நல்லா, ஏன்னா ஒடுங்குது. அப்போ ஒடுக்க ஒடுக்கத்தில் போகும்போது அப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். எது உண்மையான ஒரு ஞானம் என்ற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போகிறோம். ஆனால் நம்மளை அறியாமலே போய் ஒடுங்குறோம். ஏன்னா ப பத்து வாய் வேலை செய்யுது, இந்த பிராண வாயு மட்டும் அது இருதயத்துக்குள்ளே இருக்கும், அது இங்கே வந்து வேலை செய்யாது. பிராணன், அபானன், உதானன், நாகதத்தன் இப்படி ஒரு பத்து வாய் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு வாய் மட்டும் வேலை செய்யும். இந்த வாய்களில் ஒடுங்கிட்டே போச்சுன்னா அந்த பிராண வாய்க்குள்ளே போய் ஒடுங்கிட்டோமா அந்த இடத்துல நமக்கு இருக்கிற தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இருக்காது. நமக்கு என்ன ஜா தூக்கத்தில் என்ன நிலையில் இருப்போம் நாம? எதுவுமே மனமும் வேலை செய்யாது, ஆமாம், எதுவும் பார்க்க முடியாது, ஜாக்கிரதை. அப்போ ஒரு மூணு ஸ்டேஜ் வந்துடும். அடுத்த ஒரு ஸ்டேஜ்ன்றது தான் என்னன்னு கேட்டிங்கன்னா சுழி, அதாவது துரியம்ன்ற ஒரு ஸ்டேஜ் சொல்லுவாங்க. தெய்வம் கூட அந்த துரிய நிலையை, ஜோதி நிலையை கண்டாருன்னு சொல்லுவாங்க. துரியன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஞானிகள் இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதெல்லாம் உண்மை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தோம், ஆனால் இருக்குது, அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. நேற்று உலகத்தை நம்ம தினம் தினம் பார்க்குறோம், ஆனால் அது இருக்கா இப்போ? ஏன்னா ஒரு சில விஷயம் நினைவில் இருந்தால் தான் உண்டு, நினைவில் விட்டு போச்சுன்னா பலமே வந்து நம்ம நினைவு தான். கோடி ரூபாய் இருந்தால் கூட நினைவில் பலம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. நம்முடைய மனம் வந்து எவ்வளோ பலமாக இருக்குதோ அதுதான் உண்மையான சொத்து. கோடி ரூபாய் வச்சுருந்தாலும் நினைவில் இல்லைன்னா அது வராது. அப்போ ஞானிகள் வந்து எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறாங்க. அதாவது பெருமாள் பள்ளி கொண்டிருக்காரு, அனந்த சயனம் கொண்டிருக்காரு, நித்திரை கொண்டிருக்காரு. அவங்க வந்து மூழ்கிக்கிட்டு தான் இருக்காங்க, தூங்குறாங்க, ஆனால் ஜாக்கிரதையோடு இருக்காங்க. அப்போ அவங்க எது இப்போ நாம் கனவு கண்ட மாதிரி அவங்க ஒரு ஜோதியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ஜாக்கிரதை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த உலகத்தினுடைய விஷயம் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் பார்த்தா அவங்க உக்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். நாம் எப்படி கனவு கண்டோமோ அப்போ அவங்களும் ஒரு பொருளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் தூக்க நிலைக்கு ப நிலைக்கு போகிறாங்க. அதுதான் வந்து மெய்யான நிலை. இதை வந்து என்னன்னு கேட்டால் ஜனகன்ற ஒரு மகாராஜா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. சீதையுடைய அப்பா தான் ஜனகர். அந்த ஜ ஜனக மகாராஜா என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு இதே மாதிரி கனவுல வர பிரச்சனை மாதிரி அவருக்கு ஒரு பிரச்சனை பத்துக்கிட்டே இருக்காரு. பெரிய மகாராஜா எல்லாரும் அவருக்கு கனவுல வந்து ஒரு தான் ஒரு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு கனவு காண்றாரு. பிச்சை எடுக்கிற மாதிரிலாம் கனவு காண்றாரு. சரி, தூங்க ஒரு நாள் கனவு காண்றாரு, திரும்பி ஒரு நாள் தினமும் அந்த மாதிரி கனவு வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா இந்த முழிச்சு பார்த்தா தான் ராஜா அந்த கனவு நேரத்தில் அவர் பிச்சைக்காரனாக நடந்து அவங்கள அதாவது நமக்கே அந்த மாதிரி கனவு வந்தால் எதிர்காலத்தில் என்ன நடக்க போதோ ஒரு அச்சம் வரும் இல்லை. மனிதனுக்கு வந்து ஒரு பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று கடந்த காலத்தை நினச்சி சுமந்துக்கிட்டு இருப்பான், அது தேவையே இல்லை, அது முடிஞ்சு போச்சு. எதிர்காலத்தில் என்ன நடக்குன்ற ஒரு பயத்தில் இருப்பான். அதில் இந்த கனவு வரும்போது ராஜாவுக்கு என்னடா இது நம்ம வந்து பிச்சைக்காரனாக இருக்கிறேன்னா அப்போ அவர் வந்து வர மக்கள்கிட்ட கேட்குறாரு, எது உண்மை நான் கனவு கண்டு பிச்சைக்காரனா இருந்தேன்னா அது உண்மையா, இல்லை நான் ராஜாவா இப்போ உங்களை எது உண்மைன்னா மக்களுக்கெல்லாம் ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்ன ராஜாவுக்கு எதுனா மனநிலை பாதிச்சா? அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டு அவையில எல்லாம் பெரிய பெரிய பண்டிதர்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, இப்போ எது உண்மைன்னு சொன்னால் யாராலுமே விளக்கம் சொல்ல முடியல. அப்போ நான் இவ்வளோ பணம் கொடுத்து உங்களை ராஜாங்கத்தை இவ்வளோ வச்சுருந்தோம், ஏதோ என்னுடைய பிரச்சனை நீங்கள் தீக்கலையே, எனக்கு தினம் கனவு வந்து என்னை தொல்லை பண்ணுது, நம்ம ஏழையா நாங்கள் பிச்சைக்காரனாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், இங்கே பார்த்தா ராஜாவாக வாழறேன். அப்போ நாமளும் அதே மாதிரி இப்போ உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அதான் உண்மை நினச்சி வாழறோம், ஆனால் அது உண்மையா அது? அப்புறம் கனவுல போகிறோம், அது வருது, அதுக்கப்புறம் அது மறைஞ்சு போகுது, அது உண்மையானா? இப்போ அதுவும் அதே மாதிரி தான். அப்போ யாருமே வந்து இதை தீக்கிற மாதிரி ஒரு அப்போ ஒரு மெய்ஞானி அஷ்டவக்கரர்னு சொல்லுவாங்க, அஷ்டவக்கரகிரின்னு சொல்லிட்டு அஷ்டவக்கரர் அவர் வரார். வந்து இந்த அரசவையில் வந்து நான் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் நான் சொல்கிறேன்ட்டு. அப்போ அங்கே இருக்கிற பண்டிதர்கள் பெரிய பெரிய ஞானிகள்லாம் இருப்பாங்களே, அவங்க வந்து இப்போ மனுஷன் பார்த்தா உடல் தோற்றத்தை தான் பார்ப்பான். அவருடைய தோற்றம் வந்து கொஞ்சம், அதாவது உடல் தோற்றம் கொஞ்சம் சரியில்லை. அதை பார்த்தோன்னே எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நம்மளாலே தீர்க்க முடியாத பிரச்சனை இவர் வந்து வந்து தீர்த்துருவாரா அப்படின்ட்டு. அப்புறம் அவர் என்ன சொல்றாரு தெளிவானா, இங்க இருக்கிற கசாப்புக்காரங்களெல்லாம் நீங்கள் வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்றாரு. உடனே அவையில் ஒரே கொந்தளிப்பாகி போகுது. எப்படி வந்து எங்களெல்லாம் ஒரு ஒரு சாதாரண ஆள் வந்து திடீர்னு ஒரு அவையில் வந்து எல்லாரும் எங்களை ஒரு கசாப்புக்காரன்னு சொல்கிறான்னு சொன்னால் அதை வந்து யார் ஏற்றுப்பாங்க? அவங்க உடனே தண்டனை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே அந்த அவையில் ஒரு பிரச்சனை கிளம்புது. அப்போ அவர் பார்க்குறாரு, அவரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெளிவான ஆள். அப்போ என்னன்னு கேட்டால், ஏன்னா ரெண்டு பக்கம் தான் விசாரிக்கணும், ஒரு பக்கம் இல்லை. அப்போ அவர் சொல்கிறாரு, பொறுமையாக கேட்குறாரு ஜனக மகாராஜ், நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி அவர் அவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி கசாப்புக்காரங்க? ஆமாங்க, அந்த தோல், அதாவது இந்த கசாப்புக்காரன்னா இப்போ ஆடு பிடிக்க போகிறோம், மாடு பிடிக்கிறோம், வெட்டவன் தான் போன உடனே பார்ப்போம் அந்த தேகத்தில் தோற்றம் எப்படி இருக்குது, இது எவ்வளோ களி கறி ஆகும், அப்புறம் எவ்வளோ தோல் வரும். ஆ அப்போ தோல் விற்கிறவனு இந்த கறி அப்போ இந்த மாதிரி தான் என் தோட்டத்தை தானே பார்த்தாங்க, எனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை என்னை பேச விட்டு கேட்டாங்களா, என் தோற்றத்தை பார்த்தே முடிவு பண்ணிட்டாங்களே, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் எல்லாரையும் அனுப்பிச்சிட்ட பிறகு அப்புறம் அவர் ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறேன், இந்த ஐம்புலனால பார்த்துக்கிட்டு இதான் உண்மைன்னு சொல்லி தானே நான் நம்பி உலகத்துலலாம் உணர்ச்சி வசப்படுறோம், கோவப்படுறோம் எல்லாம். அதை உண்மை உண்மையில் நமக்கே தெரியும். அப்போ அவர் சொல்கிறார், ஜாக்கிரதைன்றதும் உண்மை கிடையாது, அப்புறம் நீ கனவு காண்றி அதுவும் உண்மை கிடையாது, சரி தூங்குறோமா அதுவும் அது உண்மையானா அதுவும் கிடையாது. அப்போ என்னன்னு கேட்டால் துரிய நிலை, அதாவது வந்து தூக்கமும் இருக்குது, ஜாக்கிரதையாக ஞானிகள் இருக்கிறாங்களே அந்த நிலை தான். அதுக்கப்புறம் துரியாதீதன்ற ஒரு நிலை இருக்குது, அதை வந்து எந்த மெய்ஞானியும் போய் அடையலை, நமது தெய்வம் மட்டும்தான் அந்த நிலைக்கு போயிருக்காங்க. அதை அவங்க விளக்கணும். ஏன்னா காகபூஷன் தான் இருக்கிறதே பெரிய ஒரு தீர்க்கதரிசி, அவங்க கூட அதை பார்க்க முடியல. அந்த துரியாதீனா தெய்வம் மட்டும்தான் அந்த, அதாவது எல்லா இது வரைக்கும் வந்த வந்த அவதார புருஷரை விட அதிகமாக தவத்துக்கு போன தெய்வம் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. பன்னெண்டு சமயங்களை பெற்று இன்னைக்கு வந்து கலியுகத்தில், ஏன்னா கலியுகத்தில் அது யாருமே வர விரும்பலை எந்த ஞானியும். ஆனால் தெய்வம் நமக்குள்ள ஒரு ஜவாப்தாரியாக வராங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதாவது வந்து நம்முடைய நம்மளை பற்றி நமக்கு தெரியல, நம்ம புலனாலே போய் மாட்டிக்கிட்டு நம்ம அதாவது நிறைய டைம் இல்லைன்னு சொல்லலாம். அதாவது நம்முடைய புலனாலே நம்ம நிறைய கெட்டு போயிடுது. அதாவது இந்த அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கண்ணு பார்க்கறதுனால தான் நான் மூணு ஆசை மனிதனுக்கு உருவாகுது. பார்க்கறதுனால தான் வந்து அவன் என்ன பண்ணுறான், அதாவது கேட்க இதை வந்து மெய் வழியில் கொண்டு வந்தால் இவன் வந்து மேன்மை. இன்னைக்கு இவ்வளோ மக்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த மெய் வழியில் இவ்வளோ தூரம் நம்ம ப- அதாவது நம்ம புலன்களை பயன்படுத்திட்டு இருக்கோன்னா அதுக்கு நல்ல வினை, அதாவது நீ செய்கிற கர்மாவுக்கு ஏற்ற பலன் வருன்றாங்க. உப்பு தின்ன வந்து தண்ணி குடிக்கணும், நீ என்ன கர்ம வினையை செய்கிறோ அந்த பலன் உனக்கு வரதான் செய்யும். இப்போ இவ்வளோ இவ்வளோ கோடி இந்த கோயம்புத்தூர்ல இவ்வளோ மக்கள் இருக்காங்க, ஆனால் நீங்கள் மட்டும் வந்து இந்த புலனை கேட்டு செவி உணவு பருகிறீங்களே, செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்றாங்க. அப்போ அந்த செவி உணவு வந்து வேற யாருமே ப மெய்வழியில் மட்டும்தானே இருக்குது. அதே மாதிரி மெய்ன்றதுல சில பரிபாஷைகளை சொல்லுவாங்க, புருவத்திடை புருவ மத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து இன்னைக்கு பண்ண உலகத்தை ஒரு எல்லா எல்லா மெய்ஞான பீடங்கள்ல போனால் புருவத்திடைனா எதை சொல்கிறாங்க, இங்கே சொல்கிறாங்க, புருவ மத்தின்னா எதை சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய மெய்யே உணராத ஒரு போலி ஞானின்றதுக்கு அது தெய்வம் வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க, ஊசி தபரவாசல் புருவத்திடை புருவ மத்தி. இதை நீங்கள் அனுபவிக்க மாட்டோம் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவன் என்ன சொல்கிறான், தெய்வம் ஜலத்தில் அக்னி உருவாகி இருக்குது. இப்போ நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடினோம், எல்லாம் எவ்வளோ கோடி ஜனங்க அன்றைக்கி ஐம்பது லட்சம் பேர் வந்து திருவண்ணாமலை கூடுறாங்க அந்த கார்த்திகை தீபத்துக்கு. விலைக்கு போட்டு நெருப்பு ஏற்றி அன்றைக்கி ஒரு நாள் கூத்து பயங்கரமாக இருக்கும். அடே உயிரே கூட போய் நிறைய பேர் விடுறாங்க. ஆனால் வந்து உண்மையான கார்த்தம் தீ என்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்குள்ள ஜலத்தில் அக்னி உருவாய் இருக்குதடான்றாங்க. அந்த ஜலம் கொண்டே தவம் எழுதல் எளிதோ மைந்தா. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நீ நினைக்கிற மெய் எதுன்னு கேட்டிங்கன்னா உன்னுடைய புலனுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. நீ எதை இப்போ இது நம்ம பார்க்குற கனவு எதில் பார்க்குறோம், உலகத்தை எதில் பார்க்குறோம், எல்லாமே இந்த ஐம்புலனுக்குள்ளே தான் இருக்குது. அது மாற்றமாக மாறும். என்சான் உடம்புக்கு எதை சொல்கிறாங்க, சிரசு தான் பிரதானம். வேர் மேலும் தலைகீழான்ற வேர் இருக்கு. நம்ம எது எங்கே இருக்குது? இப்போ சாதாரண மரத்துக்கெல்லாம் வேர் எங்கே இருக்குது? கீழே இருக்குது. ஆனால் நமக்கு மேலே இருக்குது. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா இதுதான் சொர்க்கன்றாங்க. இதுக்கு நடுவில் மத்தியம் கீழே இருக்கு பாரு. உன்னுடைய தேகத்தையே மூணு பார்ட்டா அவங்க பிரிச்சுட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா உன்னுடைய புலன்கள் வந்து மெய்ஞான வளர்ச்சி அடைஞ்சுன்னா அது நிறைய விஷயங்களை உனக்கு காட்டும். கண்டேன் தேவாவியை கடை தேர பைபிளில் வேணால் பரிசுத்த பரிசுத்தாவிக்குடைய வாழ்க்கையில் நம்ம வாழணும் வாழணும்னா பரிசுத்தாவியை நீ வந்து எந்த இடத்துல இருந்து உனக்கு உருவாகுதுன்னு தெரியுமா? இப்போ சாதாரண ஒரு தண்ணி இருக்குது, அதை பாயில் பண்ணால் தான் ஆவி உருவாகும். பாயில் பண்ணால் ஆவி உருவாகுமானா அது உருவாகாது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நாமளும் வந்து பாரம் வணக்கம் தெய்வம் எடுத்து வச்சுருக்காங்க. பத்து டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ரெண்டு, ரெண்டு டு நாலு டு ஆறுன்றது வந்து கேட்டிங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜலத்தில் அந்த அக்னி வந்து தூங்கி கொண்டிருக்கிறதுன்றாங்க. பெருமாள் பள்ளி கொண்டிருக்காரு, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்காருன்னா நீ நினைக்கிறிய படத்தில் சினிமாவில் காட்டுற மாதிரி அது கடலில் தூங்கிட்டு இருக்கு, உனக்குள்ள அது ஒரு அக்னியாக தூங்கி கொண்டிருக்கிறது. அப்போ என்னன்னு கேட்டால் இருளுக்கும் ஒளிக்கும் ஒன்றே இடம் தான்ட்டான். ஒரு பெரிய ரூம் இருட்டாகுது, ஆனால் அங்கே ஒரு ஒளியை வச்சா அந்த இருளெல்லாம் அகண்டு போயிடும். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஏன் கண்ணை மூடினா இருள் வருது?
ஜா ஞானியெல்லாம் சொல்கிறாங்க, நான் ஜோதியை பார்த்தேன், அந்த பிரகாசத்தை பார்த்தேன், அந்த சுடரை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு ஏன் கண்ண முன்னா இருட்டு வருதுன்னா, நமக்குள்ளே ஜலத்தில் அந்த அக்னியானது உள்ளே இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட டைமை நம்ம அதை ப்ராசஸ் பண்ணனா மேலே எழுந்து வரும். அதுதான் குண்டலினி சக்தின்றார். அப்படி வரும்போது நீங்கள் அதை நீ பார்க்கலாம். அந்த சிவபிரகா அப்போ என்ன சொல்ற, தோற்றத்துக்கு வரும் தானே சொல்கிறாங்க. அப்போ உனக்குள்ள அந்த அக்னியுடைய ஸ்தலம் இந்த அதை பஞ்சபூத ஸ்தலங்கள் சொல்லுவாங்க. அப்போ அது வந்து கடவுளை பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசினா புரியாது. நான் இப்போ எளிமையாக எனக்குன்னா அஞ்சு விஷயங்கள் தான். அதாவது நீர், இப்போ நீருன்றது நெருப்புன்றது, காற்றுன்றது, ஆகாயன்றது, மண். இப்போ நமக்குள்ள அந்த எச்சில் தானே ஊறிக்கிட்டு இருக்கு. எச்சிலே வரலன்னா மனிதனுக்கு வந்து இப்போ அந்த ஜலம் எங்கிருந்து, ஞானி சித்தர்லாம் கேட்குறான், அந்த எச்சில் எச்சில் நீங்கள் அதை கேவலமாக சொல்கிறீங்க, அது எங்கிருந்து ஊறி வருது? உனக்குள்ளே எச்சில் வந்துக்கிட்டே இருக்குது, அது எங்கிருந்து வருது? அதே மாதிரி உஷ்ணம்னு சொல்கிறாங்க. அதாவது வாய் தான் வந்து வந்து ஜலத்தினுடைய ஒரு ஸ்தலமாக சொல்லுவாங்க, கண்ணு தான் வந்து அக்னியுடைய ஒரு ஸ்தலமாக சொல்லுவாங்க. கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்றுன்றது மூக்குல வர்றது, ஆகாயன்றது இந்த காது, மண்ணுன்றது இந்த தேகம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ இந்த தேகத்தை விட்டு இந்த பஞ்ச புலன்களை விட்டு நீ வெளியே போகாத. உனக்குள்ளே இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் எந்த மெய் சொன்னாலும் அது இதுக்குள்ளே தான் வரணும். நீ இதுக்கு தாண்டி வேறு எங்கே போக போகுது? அப்போ ஏன் உனக்கு இருளா இருக்குதுன்னா, நீ பாரமணக்கம் பார்த்து தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தெய்வ நினைவா நீ இருந்துக்கிட்டு, அதாவது விரதங்களில் இருந்துக்கிட்டு முயற்சி பண்ணும் போது அந்த அக்னியானது மேலே வருது. இப்போ நம்ம கூட இருந்தால் நமக்குள்ளே அக்னி வளருது. அது இப்போ உலகத்தில் என்ன, சூரிய சந்திரன் இல்லைன்னா உலகம் இருக்குமா? இப்போ நமக்கும் அதே மாதிரி அண்டத்துக்கு ஒருத்தர் பிண்டனம், நமக்குள்ளும் சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ சூரிய சந்திரன் இல்லைன்னா உலகம் எப்படி நமக்குள்ளே நமக்கு தெரியாமல் போயிடுமோ, அதே போல் நமக்கும் சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்கிறது. அப்போ ஒளி தேகமாக இருக்குது. அப்போ வலது பக்கம் மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒன்றரை மணி நேரம் வலது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். வலது பக்கம் ஓடுற ஓடிச்சுன்னா நம்ம உடம்பு என்ன பண்ணோம், சூடு பண்ணோம். இடது பக்கம் போடுற மூச்சுலாம் குளிர்ச்சி பண்ணோம். ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மூச்சு ஓடுது. அதுக்கு அதுக்கு அடையாளமாக தான் மூணு தோற்றங்களை நம்ம பார்க்குறோம். ஆணுன்றது ஒரு தூளத்தோட ஒரு தோற்றத்தை பார்க்குறோம், பெண்ணுன்றத ஒரு தோற்றத்தை பார்க்குறோம், திருநங்கைன்ற ஒரு தோற்றத்தை. அர்த்தநாரி தத்துவம்னா ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண் சக்தி என்பது சூரியனுடைய சக்தி, பெண் என்பது சந்திரனுடைய சக்தி. இது ரெண்டும் ஒன்று சேரும்போது தான் அர்த்தநாரி சத்துவமாக அது இருக்குதுன்றாங்க. அப்போனா இந்த அக்னி தான் உனக்குள்ளே உற்பத்தி ஆகணும். அந்த அக்னி உற்பத்தியாகி வெளியே வந்துச்சுன்னா அது உனக்கு வந்து தீபமாக ஜோதியாக உனக்கு தெரியும். அதுக்கான முயற்சியை தெய்வம் என்ன பண்ணாங்கன்னா வழியை சொல்லிட்டாங்க. நீ வந்து அதாவது என்ன சொல்கிறாங்க தெய்வம்னா, நீ நான் சொல்கிற பாதையில் நான் கேட்டு நீ நடந்து அதுக்கான முயற்சி நீ பண்ணிக்கிட்டே போனீன்னா உனக்கான ரிசல்ட்டு தானாக வரும்.
நாம் வந்து அந்த அவங்க தெய்வம் சொன்ன அந்த கட்டளைகளை செய்யாமல் போகிறதுனால தான் நம்மளால் என்ன பண்ண முடியல, அதை ரீச் பண்ண முடியல. அதனால தான் நமக்கு தோற்றத்துக்கு வர்றோம். பரிசுத்த ஆவிலாம் நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல தான் அந்த பரிசுத்த ஆவியானது உற்பத்தி ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஒளி தான் இறைபொருள்ன்றாங்க. எல்லா மெய்வழிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கூட நமக்கு கேள்விப்பட்டிருப்போம், ஒளி தான் ஜோதி தான் இறைபொருள்ன்றதை நம்ம கேட்டோம். ஆனால் நமக்கு அது தெரிய வரல. ஏன் சொன்னால் நமக்கு வந்து அந்த ஞானிகளை போல் தொடர்ந்து நம்ம வைராகி சித்தமாக இருந்து நம்ம போக முடியல. நான் எடுத்துக்கிட்ட இன்றைக்கி என்ன டைம்னு கேட்டீங்கன்னாலே உண்மையில் இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் கிடைக்கிறதுனால நான் டாபிக் தயார் பண்ணி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மும்மலத்தில் ஆணவம் கண்மம் மாயம் மூணு சொல்லுவாங்க. அதில் ஆணவன்றது தான் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு. அதுக்கு எதிரானது பணிவு. அதாவது எல்லா இன்றைக்கி உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் மூல காரணம் நாங்கன்னா ஆணவம். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம், மாமியார் மருமகன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இல்லை மெய்ஞானம் சாலைக்கே வந்தாலும் பிரச்சனை, எங்கே பிரச்சனை, நான் என்று அகந்தைன்றாங்க. அகந்தை கிழங்கி அறுத்தெடுத்து சுகந்தம் பதித்த என் செம்பொருளே. தெய்வம் பன்னெண்டு வருஷம் முடித்து அவ்வளோ தவத்தில் ஆன பிறகும் ஒரு மேன்மையான நிலையை அடைஞ்சாலும் கீழே இருக்கிற மக்கள், அதாவது மேலே நதி உற்பத்தி ஆகுது, அது கீழே வந்தால் தான் எல்லா நதியோட போய் கலக்க முடியும். ஒரு மேன்மை நிலைக்கு இப்போ நம்மளை வந்து அவங்க தெய்வமே வந்து இறங்கி வந்து நமக்கு சொல்லலைன்னா நமக்கு எப்படி தெரிய வரும்? அப்போ அவங்க ஒரு யுத்தி பண்ணுறாங்க, யார் பாட்டையை பண்ணுறாங்க. ஏன்னா அது ஒரு அழுக்கு, அகந்தை மேட்டுமை தலகணன்றது ஒரு அழுக்கு. அவங்களே பன்னெண்டு வருஷம் ஆன பிறகும் கூட அந்த அதுக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ணுறாங்க. அதுதான் ஆடு மேய்ப்பு திருக்கோலப்பா. அதில் என்ன பண்ணுறாங்க அவங்க, ஏன் அவங்கள வந்து அந்த மாதிரி ஓராண்டு காலம் அதே மாதிரி தனி துணி வர, ஏன்னா இவங்களோட ரொம்ப ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. இவங்களை பிரிஞ்சு அவங்களால ஒரு நிம நிமிஷம், நாம் குருபுரான் கூட அப்படி இருக்க மாட்டோம். இருபத்தி நாலு வருஷம் தொடர்ந்து அவங்கள பிரியாமே இருக்காங்க. ஏன்னா வெகு நிலைக்கு பெரிய பெரிய தவ நிலைக்கு போய் கூட அவங்கள வந்து அவங்க பிரியலை, வெகு தூரம் அவங்கள தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ இவங்களை பிரிக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு சாட்சியை உண்டு பண்ணுறாங்க. எந்த காலத்தும் கொண்டும் நீ எவ்வளோ தான் மேலே நிலை போனாலும் அந்த கீழே இருக்கிற ஒரு ஆளுக்கு நீ இப்போ உதவி செய்யக்கூடிய ஒரு குணத்தை நீ வச்சுக்கணுன்றது ஒரு அடையாளமாக அந்த ஒரு பாடமே ஓராண்டு காலமாக அவங்க ஆடு மேய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அது ரெண்டாவது நாள், வருஷத்தில் ரெண்டாவது நாள் வந்து அவங்க திருப்பரங்குன்றத்துக்கு தவத்துக்கு அவங்க அனுப்புகிறாங்க. அப்போ அவங்களுக்கே அப்படின்னா அப்போ நம்முடைய நிலை என்ன? இதோ ஒருத்தர் இயேசு பிரான் என்ன பண்ணுறாரு ஒரு இடத்துலன்னு கேட்டிங்கன்னா, பஸ்கா பாண்டியன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சீடர்களெல்லாம் உட்கார வச்சுட்டு, ஆக்சுவலி வந்து குருபிரான்லாம் போயிட்டு சீடன்கிட்டலாம் நான் நடக்கணுன்ற அவசியம் கிடையாது. பாட்டியார்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வம் வந்து இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் அவங்க கேட்டதில்லை. ஏன்னா அவர் வடலூர் வள்ளலாரே ஒரு வாட்டி விட்டு பிரித்து அவங்க பாட்டு மாலத்தீவு போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனநிலை எப்படின்னா, நீ பணிஞ்சு தான் அவங்கள்ட்ட இருக்கணும். இருபத்தி நாலு வருஷம் அவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க தெய்வம் வந்து பணிஞ்சு இருந்ததுனால தான் அவங்களோட தொடர்ந்து அந்த பணிவு இருந்ததுனால தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும். நீங்கன்னா நான் என்ற எண்ணம் இருந்தால் அவங்களோட தொடர்ந்து பிரயாணம் பண்ண முடியுங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சீடருக்கு ஒரு தட்டு மாதிரி வச்சுட்டு பாத பூஜை நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா ஊரில், அந்த மாதிரி அவங்க சீடர்களில் பன்னெண்டு சீடர்களை உட்கார வச்சு பஸ்கா பண்டிகையில் தண்ணி ஊற்றி அவங்க காலெல்லாம் கழுவி அவர் போட்டிருந்த ஒரு ச துணியை எடுத்து அவங்க காலெல்லாம் வந்து அவர் தொடச்சி விட்றாரு. அப்போ சீடர்லாம் பதறாங்க, என்னடா இது, ஒரு குரு வந்து நாம் வந்து சீடன் போய் குருவுக்கு செய்யணும், ஆனால் குரு வந்து இந்த மாதிரி. அப்போ அவங்க சொல்கிறாரு, நான் எவ்வளோ மேன்மையாக இருந்து உன்னுடைய நீங்கள் எனக்கு கீழே இருந்தாலும் உங்களுக்கு எப்படி செஞ்சனோ அதே போல் நீ இந்த உலகத்தில் போய் இறைப்பணி செய்யும்போது உனக்கு தாழ்மையாக இருந்து நான் உனக்கு என்ன செஞ்சனோ அதை நீ செய்யணும் அப்படின்றதுக்கு அது சாட்சி உண்டாக்குனாங்க. அதே மாதிரி ஆடு மேய்ப்பு திருக்கோலப்பான்றதும் இந்த மாதிரி ஒரு ஒரு சாட்சியாக தான் வைக்கிறோம். அசோக சக்கரவர்த்தியினுடைய கதையை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அசோக சக்கரவர்த்தி அவர் வந்து ஒரு பெரிய, அவர் ஒரு சாம்ராட், பெரிய மன்னன். அப்போ வந்து ஒரு புத்த பிட்சு வந்துட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டே இருக்கும்போது அவர் போய் டக்குன்னு சக்கரவர்த்திலாம் போகல, டக்குன்னு காலில் விழுந்துட்டார். விழுந்தவொடனே அவருடைய க தலை வந்து அந்த புத்த பிட்சுடைய காலில் படுது. அப்போ கூட வந்த அமைச்சருக்கு ஒரு மாதிரி அவமானமாகுது. என்னடா இது, நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சா சா சாம்ராட் சக்கரவர்த்தி, உங்களை பணி எத்தனை மக்கள் உங்களை பணிகிறாங்க, நீங்கள் போய் இப்படி விழுந்துட்டீங்களே, உங்கள் கால் போய் அவங்களுடைய பாதத்தை தொட்டுடுச்சே, எனக்கு வந்து அது ஒரு வருத்தமாக இருக்குன்னாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இப்போ இவருக்கு ஒரு பாடம் எடுக்கணும், இது சொன்னால் புரியாதுன்னு அவர் என்ன பண்ணார், நீ போய் நான் சொல்கிற ஒரு மூணு தலையை கொண்டு வா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தலை, இன்னொன்று வந்து புலித்தலை, இன்னொன்று மனித தலை, மூணு தலையும் போய் கொண்டு வா அப்படின்ட்டார். சரி, இவர் என்ன சொல்லிட்டாரு, வேறு வழி கிடையாது, ஏன்னா அவர் ராஜா அரசர் சொன்னால் உத்தரவு. சரின்ட்டு இவர் என்ன பண்ணார், ஆட்டு தலை எங்கே வேணாலும் கிடைக்கும், ஏன்னா அது கசாப்படை வெட்டுறதுனால என்ன பண்ணுறாரு, ஆட்டு தலையை டக்குன்னு எடுத்துகிட்டு வந்தார். சரி புலித்தலை வேணும், சரி வேட்டையாடி புலி எடுத்துன்னு வந்துட்டாங்க. மனுஷன் தலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், எங்கே போய் அந்த தலையை தர்றதுன்னா, சரி வேறு வழி இல்லை, ராஜா கேட்டால் சுடுகாட்டுக்கு போய் ஒரு பணத்தை வெட்டி மூணு தலையும் கொண்டு வந்துட்டார். வந்து உடனே ராஜா என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன பண்ணுனா இது மூணு எடுத்து போய் சந்தையில் விற்றுட்டு வரணும், ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு வரணுன்றார். எல்லாம் ஆட்டு தலையை விற்றுனோன்னா எல்லா மக்கள்லாம் ஒன்றா வாங்க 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 எல்லாம் ஓடுறாங்க. ஏ எனக்கு கொடுப்பா அவனுக்கு கொடுப்பா, எவ்வளோ வேணாலும் காசு தரணும் ரேட்டு விற்று ஆட்டு தலையை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அது வந்து ஆட்டு வச்சு ஏதோ குழம்பு பண்ணி ஏதோ அவங்களுக்கு தேவை இருக்குது. சரி புளித்தலைன்ன உடனே அவங்க வந்து ஆமாம் நான் அது வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் அந்த புளிங்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த பல்லுங்கெல்லாம் ஆ அது வேணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வாங்கிட்டாங்க. மனித தலைன்னொன்னே எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. ஐயா வானா, ஐயா புளி தலை, ஐயோ வானா மனித தலை. அப்புறம் அசோகர் கிட்ட வந்து சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன ரெண்டு தலையை விற்றுட்டேன், மனிதன் தலையை விற்க முடியல. அப்போ அவர் என்ன சொல்கிறான்னா, சரி நீ வந்து காசுலாம் விற்க வேணாம், இலவசமாக கொடு போய் அப்படின்ற. சரின்ட்டு இவரு என்ன பண்ணுறாரு, யாருமே காசு கிடையாது, பிரியா பிரியா வச்சா கூட வேணாங்கன்ட்டு எல்லாம் ஓடுறேன். அப்புறம் வந்து சொல்கிறாரு, இல்லைங்க இலவசமாக கொடுத்தா கூட யாரும் வந்து அதை வாங்க விரும்பலை. சரி ரைட்டு, இப்போ எல்லாம் உனக்கு படிப்பினை வந்துடுச்சு, இப்போ புரியுதா, இந்த த சிரசில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த தலைக்கு மரியாதை, இந்த சிரசுலேருந்து அந்த உயிர் பிரிஞ்சு போச்சுன்னா உனக்கு யார் அது பிரயோஜனமே கிடையாது. அதனால் அந்த உயிர் இருக்கும்போதே குருபுரான்கள் வர்றாங்கன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு பணிஞ்சு நடக்கணும் அப்படின்றத அவர் அந்த ஒரு லெசன் எடுக்கிறார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாம் வந்து இங்கே வந்தோடனே நான் தானென்ற ஒரு அகந்தை எல்லோரும் மெய்வெளியோட முதல்ல வருஷம் எல்லாம் நமஸ்காரம் நமஸ்காரம்னுவாங்க. காலங்கள் கடக்கும், இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆச்சுப்பா, நான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுப்பா, ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு என்னப்பா தெரியும், அவன் ஒன்றுமே தெரியாது சுற்றி. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அகந்தை தெய்வத்துக்கே அவங்க பாட்டை எடுக்கிறேன்னா அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் டாபிக் வந்து அதிகமாக ரெடி பண்ணேன். அதனால் வந்து இப்போ அகந்தையை வெளிட்டு பணிவாக இருக்கிறது நல்லது. அப்போ தான் மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். எனக்கு எல்லாமே தெரியுது, நீ பண்ண நீ தனியாக போயிட்டே இருக்க வேண்டியது, யாரோட எனக்கு உனக்கு வராது. நேரம் கருதி எனது புத்தி பெரு மீண்டும் மீண்டும் தொடர எல்லாருக்கும் நமஸ்காரம்.